சரி, இப்போ நம்ம கருத்துருவாக்க தருமணத்தில் இருக்கோம். இங்கே உங்கள்கிட்ட ஏறு வரிசையில் இப்போ நம்ம எண்களை என்னப்பா செய்ய போகிறோம்? வரிசைப்படுத்த போகிறோம். இவங்க தான் வரிசைப்படுத்த போகிறாங்க. எங்கே அடுக்கி வைங்க, தனித்தனியாக வச்சுக்கோங்க. தனித்தனியாக வைங்க. ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட என்னப்பா கொடுத்துருக்கோம்? ஐஸ் குச்சிகளை எண்களை என்ன செஞ்சுருக்கோம்? கொடுத்துருக்கோம். இப்போ இவங்க என்ன செய்ய போகிறாங்க? ஏறு வரிசையில் அடுக்க போகிறாங்க. என்ன செய்யணும்? ஏறு வரிசை அடுக்கிறதுக்கு எண்களை ஒப்பிடணும். எப்படி எப்படின்னா, ஃபஸ்ட்டு எந்த நம்பரை நம்ம ஒப்பிடணும்? எந்த எண்ணை ஒப்பிடணும்? 4 இலக்கங்கள்ல. Very good. எதை ஒப்பிடணும்? இப்போ இங்கே 4 ஐஸ் குச்சி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆயிரங்களை எத்தனை ஆயிரம் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதில் எத்தனை ஆயிரங்கள் இருக்குது? ஃபஸ்ட்டு ஐஸ் குச்சியில் எத்தனை ஆயிரங்கள் இருக்குது? அடுத்து அடுத்து ஏறு வரிசைனாலே சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண் வரை வரிசைப்படுத்தும். இதில் சிறிதாக இருக்கக்கூடிய ஆயிரங்கள் என்னன்னு பாருங்க பார்க்கலாம். அது ஒரு ஐஸ் குச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று இருக்கே. இப்போ இந்த 2 ஐஸ் குச்சியில என்ன இருக்கு ஒத்துமையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆயிரங்கள் எத்தனை ஆயிரங்கள் இருக்கு?
2000.
அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நூறுகளை ஒப்பிடணும். எங்க நூறுகளை ஒப்பிடுங்க. அடுத்து நூறுகளை ஒப்பிடுங்க. அங்க எத்தனை நூறு இருக்கு?
0.
அடுத்து இங்க எத்தனை நூறு இருக்கு?
7.
இப்ப இது ரெண்டுல எது சிறியது சொல்லுங்க பார்க்கலாம்.
0.
அதற்கான எண் பெயர் சொல்லுங்க பார்க்கலாம். 2000.
2079.
வரிசைப்படுத்துங்க. இப்ப வரிசைப்படுத்துங்க. அடுத்து குறியீடை போட்டுக்கோங்க. குறியீடு போடுங்க. ஏறு வரிசையும் போது இந்த குறியீடு. அடுத்த என்ன? அதுக்கு அடுத்த என்ன வைங்க. இப்போ ரெண்டையும் ஒப்பிட்டுட்டோமா? அடுத்து என்ன இருக்கு? 2 எண்கள் இருக்கு. இப்போ அதில் ஆயிரங்கள் என்னென்ன ஆயிரங்கள் இருக்குன்னு பாருங்க. ஒன்றில் 3000, இன்னொன்றில் 5000. இப்போ அதுக்கு அடுத்து என்ன எண் வரணும்? அதுக்கு அடுத்த பிறகு 3 ஆயிரங்கள். 3 ஆயிரங்களுக்கான எண் பெயர் சொல்லுங்க பார்க்கலாம். 3000 அடுக்குங்க பார்க்கலாம். குறியீடு போட்டுக்கோங்க. 3679. கடைசியாக எத்தனை ஆயிரங்கள் இருக்குது? பெரியது எண் பெயர் சொல்லுங்க. 5000 இருக்கிறதுக்கான எண்
5676.
குறியீடு போட்டுக்கோங்க. கடைசிதான் அடுக்குங்க. சரியா அடுக்கிருக்கோமா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஏறு வரிசையில் எண்களை ஒரு சிறிய செயல்பாட்டின் மூலமாக அடுக்கியிருக்கோம். அதாவது சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண் வரை வரிசைப்படுத்துதல். வரிசைப்படுத்திருக்கோமா? இதே மாதிரி மற்ற கணக்குகளை என்ன செய்யணும்? நீங்களாகவும் சேர்ந்து சிறு சிறு குழுக்களாக உட்காந்து செஞ்சு பார்க்கணும். நன்றி மாணவர்களே. சிறப்பாக பங்கேற்ற இந்த குழுவினருக்கு வாழ்த்துக்கள்.